தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை திருப்பூர் மாவட்டம் சார்பில் ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் புதிய அலுவலக கட்டிடம் கட்டும் பணி அடிக்கல் நாட்டு விழா முப்பத்தி ஆறாவது வார்டு பார்க் ரோட்டில் நடைபெற்றது. மாவட்ட கலெக்டர் கிறிஸ்துராஜ், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க செல்வராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். உடன் தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி நாகராஜ், துணை மேயர் பாலசுப்ரமணியம், மாவட்ட துணை செயலாளர்கள் வழக்கறிஞர்கள் குமார், நந்தினி, டிஜிட்டல் சேகர், பொருளாளர் செந்தூர் முத்து, மாநகர மாணவரணி அமைப்பாளர் திலக்ராஜ், தொகுதி பொறுப்பாளர் மாலதி, பகுதி கழக செயலாளர்கள் மேங்கோ பழனிசாமி, ஐயப்பன், ஹுசேன், கோவிந்தராஜ், தலைமை கழக பேச்சாளர்கள் ரஜினி செந்தில், மனோகர் பாபு, தெற்கு மாநகர துணை செயலாளர் பி ஆர் செந்தில்குமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் சோமசுந்தரம், கிருஷ்ணமூர்த்தி, விஸ்வலிங்க சுவாமி, கோவை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் கோபிநாத், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ரத்னசுவாமி, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் பார்த்திபன், தெற்கு மாநகர அமைப்பாளர் மகேந்திரன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கலைச்செல்வி, மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஆனந்தி, மாவட்ட பிரதிநிதி மகேந்திரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட அமைப்பாளர் சூர்யா, மத்திய மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் என உடனிருந்தனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.